நமஸ்காரம். வரப்போகிற வருஷங்களில் நேபாள் நாட்டில் இருக்கிற முக்திநாத்துக்கு யாத்திரை போகணும்னு நினைக்கிற எல்லாருக்கும் ஒரு முழுமையான வழிகாட்டி இந்த வீடியோ. இந்த பார்ட் ஒன் வீடியோவில் முக்திநாத் கோவிலோட சிறப்பு, இந்தியாவிலேருந்து எப்படி போகலாம், எந்த மாதங்களில் போகிறது நல்லது, அங்கே செல்ல தேவையான ஆவணங்கள், முக்கியமாக கடைபிடிக்க வேண்டிய முன்னெச்சரிக்கைகள், ஆகும் செலவு, இதை பற்றின முழு விவரங்கள், தரிசனம் பற்றி தகவல்கள் சொல்ல போகிறேன். இவை எங்களோட பயண அனுபவத்தை அடிப்படையாக கொண்டது. பார்ட் டூ வீடியோவில் முக்திநாத் பயணத்தோட பார்க்க வேண்டிய சில முக்கியமான புனித ஸ்தலங்கள் பற்றின விவரங்களை பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் பயன் உள்ளதாக இருக்கும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே பண்ணிக்கோங்க. நேபாள் நாட்டில் இமயமலை தொடர்களுக்கு நடுவே விமோச்சனத்திற்காக உலகமே தேடி வரும் இடம்தான் முக்திநாத். இங்கே மோட்சம் உண்மையிலே கிடைக்குமா? நீரும் நெருப்பும் ஒன்றாக வழிபடப்படும் ஒரே தலம் இது. ஹிந்து புத்தம் இரண்டுக்கும் புனிதமான உலகில் உள்ள அரிதான ஒரே தலம். இந்த யாத்திரை உண்மையில என்ன மாற்றத்தை தர்றது? நினைத்தாலே முக்தி தரும் இடம்தான் முக்திநாத். இங்கே உறையும் குளிர், ஆனால் எரியும் அக்னி. இந்த யாத்திரை ஏன் ரொம்ப புனிதமாக கருதப்படுறது? வைணவர்களின் நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள்ல நூத்தி ஆறாவது திவ்ய தேசம் இந்த முக்திநாத் பெருமாள் தலம். அதேபோல் புத்த மதத்தினர் இதை சுமிக்யாட்சா என அழைக்கின்றனர். அதாவது அவலோகிதேஸ்வரரின் வெளிப்பாடு என கருதப்படுகிறது. முக்திநாத் கோவில் நேபாளத்தின் முஸ்டாங் பகுதியில் தோரோங்லா மலை வழி அடிவாரத்தில் கடலிலிருந்து மூவாயிரத்தி எழுநூறு பத்து மீட்டர், அதாவது சுமார் பன்னிரெண்டாயிரம் உயிர் அடி உயரத்துல இருக்கு. கோவிலின் கட்டிடக்கலை பகோடா பாணி, அதாவது பௌத்த கோவில்களில் காணப்படும் பல அடுக்கு கோபுரம் போன்ற வடிவத்தில் அமைந்துள்ளது. இந்த கோவில் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டு உள்ளது. இந்த புனித தலம் நமது பாவங்களை நீக்கி மறுபிறப்பின் சுழற்சியிலிருந்து விடுவித்து மோட்சம் தரும் இடமாக கருதப்படுகிறது. முக்திநாத் ஐம்பத்தோரு சக்தி பீடங்கள்ல ஒன்றாக சொல்லப்படுறது. சதிதேவியின் வலது கன்னம் விழுந்த பகுதியாக கண்டகி சண்டி எனவும் அழைக்கப்படுகிறது. புராணப்படி பிருந்தாதேவி விஷ்ணுவிற்கு இட்ட சாபத்தை போக்க விஷ்ணு பகவான் இந்த முக்திநாத்தில் பரிசுத்த நீரிலும் எரியும் தீயிலும் தீவிர தியானமும் பக்தியும் கொண்டு முக்தி அடைந்தார். இதனால் முக்திநாத் முக்தி பீடம் எனவும் அழைக்கப்படுகிறது. புத்த மதத்துல குரு ரிம்போசே இந்த இடத்தில் வந்து தியானம் செய்ததாக சொல்லப்படுறது. புத்த மரபுல இதனை டகினிகள், வானம் நடமாடும் பெண்கள் வாழும் இடம் என்று சொல்றாங்க. அவர்களது இருபத்தி நாலு புனித தீர்த்தங்கள்ல முக்திநாத் ஒரு முக்கிய தலமாக கருதப்படுகிறது. முக்திநாத் யாத்திரை போறதுக்கு ஏற்ற மாதங்கள் மார்ச் முதல் மே வரை மற்றும் செப்டம்பர் முதல் நவம்பர் வரை. இந்த மாதங்கள்ல மிதமான நிலையான வானிலை இருக்கும்.
முக்திநாத் செல்ல முதல்ல நேபாளோட தலைநகரமான காட்மாண்டுவிற்கு செல்ல வேண்டும். இந்தியர்களுக்கு காட்மாண்டு செல்ல ஆதார் அல்லது வாக்காளர் அட்டை அல்லது பாஸ்போர்ட் போதுமானது. விசா தேவையில்லை. இதற்கு சாலை வழியாகவும் விமானம் மூலமாகவும் செல்லலாம். சாலை வழியாக காசி, பாட்னா, கோரக்பூர் போன்ற நகரங்கள்லேருந்து பீகாரில் உள்ள ரக்சௌல் எல்லை பகுதிக்கு செல்ல நேரடி ரயில்கள் மற்றும் பஸ்கள் உள்ளன. அங்கிருந்து ரக்சௌல் பிர்கஞ்ச் எல்லையை நடைபாதையில் அல்லது ஆட்டோவில் எளிதாக கடக்கலாம். எல்லை கடந்து இமிகிரேஷன் சோதனை முடிந்ததுக்கப்புறம் பிர்கஞ்ச் காட்மாண்டு செல்ல சுற்றுலா பஸ் அல்லது அரசு பேருந்துகள் அல்லது டாக்ஸி போன்றவைகளில் எட்டு முதல் பத்து மணி நேர பயணத்திற்கு பிறகு காட்மாண்டு அடையலாம். இது செலவு குறைந்த மார்க்கம், ஆனால் நாட்கள் அதிகமாகும். விமானம் மூலம் இந்தியாவின் முக்கிய நகரங்களான டெல்லி, மும்பை, பெங்களூரு, கல்கத்தாவிலிருந்து காட்மாண்டு செல்லலாம். சென்னையிலிருந்து பெங்களூரு அல்லது டெல்லி வழியாக விமானம் மூலம் காட்மாண்டு போகலாம். காட்மாண்டிலிருந்து முக்திநாத் செல்ல தரை மற்றும் விமான மார்க்கம் உள்ளது. அதாவது காட்மாண்டிலிருந்து போக்ரா ஜோம்சம் வழியாக முக்திநாத் போகணும். ஜோம்சம் என்கிற ஊர் கேட்வே, அதாவது முக்திநாத்தோட நுழைவாயிலாக இருக்கு. போக்ரா காட்மாண்டிலிருந்து இரநூத்தி பத்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. சாலை வழி சென்றால் சுமார் ஆறு மணி நேரம் ஆகும். பின்னர் போக்ராவிலிருந்து ஜோம்சம்க்கு தரை வழி சுமார் நூற்றி அறுபது கிலோமீட்டர், அதாவது ஐந்து மணி நேரத்தில் செல்லலாம். செல்லும் வழி ரொம்ப கரடுமுரடாக இருக்கும். கண்டகி ஆற்றின் வழியே செல்ல வேண்டும். மீண்டும் ஜோம்சம்லேருந்து முக்திநாத்துக்கு செல்ல இருபத்தி மூணு கிலோமீட்டர் மலைப்பாதை வழியாக போகணும். காட்மாண்டுவுக்கு திரும்ப வரத்துக்கு ஜோம்சோம் போக்ரா வழியாக தான் வரணும். சாலை மார்க்கமாக போகும்போது பயண நாட்கள் அதிகமாகும். பிரைவேட் கார், ஜீப் வசதிகள் இருக்குது. பயண நாட்கள் ஐந்து முதல் ஆறு நாட்கள் வரை ஆகும். ஆனால் இந்த சாலை வழி பயணம் ரொம்ப சாகசமானது. இயற்கை அழகுமிக்க காட்மண்டு போக்ரா பள்ளத்தாக்குகள், கண்டகி ஆற்று படுகை, சாலிகிராம கற்கள் சேகரித்தல், மலைத்தொடர்கள் வழியே சிலு சிலுவென்று வீசும் குளிர்காற்று, இடையில் வரும் சுற்றுலா தலங்கள் என பயண அனுபவம் ஈர்ப்பு உடையதாக இருக்கும். பயண நேரத்தை குறைத்து சீக்கிரம் செல்லணும்னு நினைக்கிறவங்க காட்மாண்டிலிருந்து போக்ராவிற்கும் மீண்டும் போக்ராவிலிருந்து ஜோம்சோமிற்கும் விமான சேவைகளை பயன்படுத்தலாம். ஜோம்சோம்லேருந்து பிரைவேட் ஜீப் வாகனங்களில் முக்திநாத் மலை அடிவாரம் அடையலாம். இந்த விமான பயணத்துக்கான டிக்கெட்டுகளை காட்மாண்டுவில் உள்ள விமான சேவை மையங்களிலோ வெப்சைட் மூலமாகவோ புக் பண்ணிக்கலாம்.
இந்த விமான பயணம் நேரம் மற்றும் நாட்களை கண்டிப்பாக குறைக்கும். சுமார் மூன்றுலேருந்து நான்கு நாட்களில் முடிச்சிடலாம். ஆனால் திடீர் மற்றும் கடுமையான வானிலை மாற்ற நிலை காரணமாக இந்த விமான சேவைகள் முன் அறிவிப்பு இன்றி அன்றைய சூழல் பொறுத்து ரத்து செய்யப்படலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. முக்திநாத் இரண்டு விரிந்த மலை தொடர்களுக்கு இடையே அமைந்துள்ளது. அதன் நடுவே கண்டகி நதி ஒரு குறுகிய பள்ளத்தாக்கின் வழியாக ஓடிச் செல்றது. ஜோம்சோமிலிருந்து முக்திநாத் அடிவாரத்திற்கு வரணும். முன்பே அன்னபூர்ணா பாதுகாக்கப்பட்ட பகுதி அனுமதி பத்திரம், அதாவது ஏசிஏபின்னு சொல்லுவாங்க, அதை காட்மாண்டுவிலோ போக்ரோவிலோ நேபாள் டூரிஸ்ட் போர்டு ஆஃபீஸ்களில் பெற்றிருக்க வேண்டும். அடிவாரத்திலிருந்து மேலே கோவிலுக்கு செல்ல இரண்டு கிலோமீட்டர் நடந்து பின்னர் சுமார் ஐநூறு படிகள் ஏற வேண்டும். நடக்க முடியாதவங்க சிறிய குதிரைகளிலோ அல்லது பல்லக்குகள் சேவைகளையோ பயன்படுத்திக்கலாம். கோவில் சென்று அடைந்தவுடன் அங்குள்ள வெளிப்பிரகாரத்தில் நூற்றி எட்டு காளை முகங்கள் வழியாக வரும் சிறிய நீர் மூலங்களில், அதாவது வாட்டர் ஸ்ப்ரிங்ஸ், அதில் குளிக்க வேண்டும். இந்த அருவிகள் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களிலிருந்து வரும் புனித நீராக கருதப்படுகிறது. இந்த நீர் மிகவும் குளிர்ச்சியாக ஐஸ் கட்டி போல இருக்கும். அதனால் தலையில் ஒரு துணியை மடித்து வச்சு தொடர்ச்சியாக இந்த ஸ்ப்ரிங்ஸில் போகிறது நல்லது. இதன் பின் கோவில் முன்னாடி அமைந்திருக்கிற பாபகுண்டத்தில் மூழ்கி பின்னர் புண்ணிய குண்டத்தில் குளித்து வெளியே வர வேண்டும். பித்ரு தர்ப்பணம் செய்ய விரும்புபவர்கள் தக்க வழிமுறைகளோடு கோவில் அர்ச்சகர்கள் உதவியுடன் செய்யலாம். உடைகள் மாற்றிய பின் ஸ்ரீதேவி பூதேவியுடன் இருக்கும் முக்திநாதரை தரிசனம் செய்யும் போது நம் உடலும் மனமும் பரவசம் அடைந்து ஒரு நேர்மறை ஆற்றலை நாம் உணர முடியும். முக்திக்கான வழிக்கு நம் மனமும் உடலும் தயாராகிவிடும். இது ஒரு வித்தியாசமான அனுபவம்தான். சாலை வழியே வரும்போது கண்டகி ஆற்று பள்ளத்தாக்குகளில் விஷ்ணுவை பிரதிபலிப்பதாக கருதப்படும் saligramam கற்கள் கிடைக்கும். இந்த கற்கள் நேர்மறை மற்றும் வாழ்க்கையை மாற்றும் ஆற்றல்களை கொடுக்கவும் புனித கற்களாக நம்பப்படுறது. அசல் கற்களை அனுபவம் மிகுந்த நபர்களின் உதவியோடு தேர்ந்தெடுக்க வேண்டும். முக்திநாத் கோவிலோட தரிசன நேரம் காலை எட்டு மணிலேருந்து மாலை ஏழு மணி வரைக்கும். சாயங்காலம் ஏழு மணிக்கு ஆர்த்தி நடக்கிறது அங்கே டெய்லி. இந்த பயணத்தில் கடைப்பிடிக்க வேண்டிய முன் எச்சரிக்கைகள் என்னன்னு தெரியுமா? முதல்ல முக்திநாத் கடல் மட்டத்திலேருந்து பன்னெண்டாயிரம் அடி உயரத்தில் இருக்கிறதுனால ஆக்சிஜன் அளவு குறைந்து தான் இருக்கும். அதனால் மேலே ஏறும்போது சிலருக்கு மூச்சு வாங்கலாம். அதனால் தகுந்த பாதுகாப்பு முறைகளை எடுக்க வேண்டியது அவசியம். ரெண்டாவது, ஆஸ்மா, இதய பலவீனம் உள்ளவர்கள் மருத்துவ ஆலோசனைகளை பின்பற்ற வேண்டும்.
மூணாவது, இந்த பயணத்திற்கு பதினஞ்சு நாள் முன்பிலிருந்தே நடைப்பயிற்சி, பிராணாயாமம் பழகுவது நல்லது. நான்காவது, முக்திநாத் ஒரு புனித தலம். எனவே சுற்றுப்புற சூழலை மாசுபடுத்தாமல் இருப்பது ஒவ்வொருவரின் கடமையாகும். அஞ்சாவது, கடுமையான வானிலை மாற்றங்கள் இருக்கும் பிரதேசம். அதனால் தகுந்த குளிர்கால உடைகள் எடுத்து செல்லணும். அவரவர் உடல்நிலைக்கேற்ப மருந்துகள் எடுத்து செல்வது மிகவும் அவசியம். முக்திநாத் யாத்திரைக்கு இந்தியாவில் உள்ள அனுபவம் மிக்க யாத்திரை டிராவல்ஸ் மூலம் செல்றது சிறப்பு. இது சிக்கனமானது மட்டும் இல்லை, சௌகரியம் மற்றும் பாதுகாப்பானதும் கூட. குழுவோடு செல்லும்போது நாம் அந்த ஸ்தலத்தின் மகிமையை பற்றி முழுமையாக புரிந்து கொள்ள முடியும். இந்த யாத்திரைக்கு டிராவல்ஸ் மூலம் போகும்போது ஆறு அல்லது ஏழு நாட்களுக்கு ஒரு நபருக்கு ஆகும் செலவு சுமார் முப்பதாயிரத்திலிருந்து முப்பத்தைந்தாயிரம் வரை ஆகலாம். விமான கட்டணம் தனி. டிராவல்ஸோட சேவைகளை பொறுத்து கட்டணத்தில் சிறிது மாற்றங்கள் இருக்கலாம். முக்திநாத் யாத்திரை என்பது பல்வேறு தெய்வீக அனுபவங்களும் மறக்க முடியாத பயண நினைவுகளும் நிறைந்ததாக நமது வாழ்நாள் முழுவதும் நினைவில் நிலைத்து நிற்கும். அடுத்த வீடியோவில் முக்திநாத் யாத்திரையோடு சேர்ந்து பார்க்க வேண்டிய முக்கிய ஸ்தலங்கள் பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ எல்லோருக்கும் நல்ல பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்கும். வீடியோவை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.